ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் ஒவ்வொரு வீட்டு மாடங்கள்லையும் பானையிலையும் கோடை காலத்தில் அங்காடி கடைகள்லையும் பழைய வீட்டு வாசலில் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வெட்டிவேர். வெட்டிவேர் அப்படின்னாலே உடம்புக்கு ஒரு சுகம்தான், மனசுக்கு ஒரு குளிர்ச்சி. அந்த வாசனையில் நம்ம மயக்கி அந்த சுவையில் நம்ம குளிர வச்சு ஆரோக்கியத்தோடு சேர்த்து தரும். அப்படிப்பட்ட வெட்டிவேர்னா என்ன, இதோட நமக்கு பயன் என்ன, இதை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ பயன்படுத்தணும், இதுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதையெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நான் விரிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெட்டிவேர் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு வற்றாத தாவரம்னு சொல்லப்படுது. குறிப்பாக இது வெப்ப மண்டலங்களில் அதிகமாக பயிரிடப்படுது. இதோட முதன்மை பயனாக வாசனை திரவியம், அரிப்பை கட்டுப்படுத்துறது, தலைக்கு தேய்க்கும் எண்ணெய் போன்றவை இருந்தாலும் பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்குது. வெட்டிவேருக்கு மகத்தான மருத்துவ குணம் இருக்குங்க. தலைமுடியில தொடங்கி அடி பாதம் வர பல பிரச்சனைகளை போக்கும் தன்மை கொண்டது தான் இந்த வெட்டிவேர். இதை தண்ணியில் ஊற வச்சு குடித்தோம்னா செரிமான பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்ற அனைத்துமே குணமாகும். வெட்டிவேரோட வளமான மண் வாசனை நம்ம மனதை ரிலாக்ஸ் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. வெட்டிவேரை நுகர்ந்து பார்க்கறதால மன அழுத்தம், பதற்றம் போன்ற பயத்தை போக்க இது உதவுது. அரோமா தெரப்பி மூலமாக மன அமைதியை கொண்டு வர இது உதவியாக இருக்குது. வெட்டிவேரோட மயக்கம் தன்மை தூக்கம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வாக அமையுது. இதோட நறுமணம் நரம்பு மண்டலத்தில் ஆழமான விளைவை ஏற்படுத்தி அமைதியான தூக்கத்தை ஊக்குவிக்குமா. வெட்டிவேரில் ஊற வச்ச எண்ணெயை தலைக்கு தடவுறதன் மூலம் தூக்கமின்மையை நீங்கி ஒட்டுமொத்த தூக்கத்தின் தரத்தையும் நம்மளால் மேம்படுத்த முடியும். வெட்டிவேரில் ஊற வச்ச எண்ணெயை உடலில் தடவினோம்னா அதோட ஆன்டிசெப்டிக் மற்றும் அழற்சி எதிர்ப்பு தன்மை பல்வேறு விதமான தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். குறிப்பாக முகத்தில் ஏற்படும் பருக்கள், அழற்சி, வெண்திட்டுக்கள் போன்றவற்றை குறைக்க வெட்டிவேர் பயன்படுத்தப்படுது. நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது சீயக்காய் பயன்படுத்தும் நபராக இருந்தீங்கன்னா இனி சீயக்காய்க்கு பதிலாக வெட்டிவேர் பொடியை பயன்படுத்தி குளிங்க. இதன் மூலம் தலைக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதோட முகம் சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கி அழகோட காணப்படுவீங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வெட்டிவேரை ஊற வச்சு தலைமுடிக்கு பயன்படுத்தினீங்கன்னா தலைமுடியோட வேர்க்கால்கள் பலம் பெற்று முடி உதிர்வை குறைக்கும். மேலும் இதனால் கண்ணுக்கும் குளிர்ச்சி ஏற்படும். கோடை காலத்தில் நீர்க்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு, உடல் எரிச்சல் போன்றவற்றால் அவதிப்படுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வெட்டிவேர் பொடி மற்றும் பெருஞ்சீரக பொடியை சம அளவில் எடுத்து 250 மில்லி வெந்நீரில் கலந்து பருகினீங்கன்னா அதுக்கு ஒரு சிறந்த தீர்வு கிடைக்கும். இந்த வெட்டிவேரை கோடை வெயிலில் தாகமாக வந்து தண்ணீர் குடித்தவங்கலாம் சொல்லுவாங்க, உடம்பு முழுக்க பனிக்கட்டி வச்ச மாதிரி இருக்குன்னு. இது இயற்கையோட ஏர் கண்டிஷனர் மாதிரி உடம்புல வெப்பத்தை குறைக்கும். சூடு அதிகமாக இருந்தால் வரும் தலைவலி, சோர்வு போன்றவற்றை இந்த வெட்டிவேர் தண்ணீர் குடித்தா போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, அஜீரணமாக இருந்தால் அன்பு கருக்குது. அதாவது வயிறு சரியாக இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க சிரமம் தான். வெட்டிவேர் தண்ணீர் செரிமானத்திற்கு நல்ல உதவி செய்யும். வயிற்றுப்புண், மலச்சிக்கலை குறைக்கும். உணவு எளிதாக ஜீரணமாகும். ரத்தம் சுத்தமாக இருந்தால் உடம்பு சுகமாக இருக்குங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வெட்டிவேர் உடலில் இருக்கும் நச்சுக்களை சுத்தம் செய்து அதனால் புண்கள், சிரங்கு, முகப்பருக்கள் குறைய இது உதவியாக இருக்குது. தோல் பளபளப்பாக இளமை ததும்பி இருக்கும். இப்போது எல்லாருக்கும் மன அழுத்தம் தான் அதிகமாக இருக்குது. வேலை ப்ரெஷர், வாழ்க்கை ப்ரெஷர். ஆனால் வெட்டிவேர் வாசனை மனதை அமைதிப்படுத்தும். வெட்டிவேர் எண்ணெய் அரோமா தெரப்பியில் நிறைய பயன்படுத்தப்படுது. இதை வாசித்தாலே தூக்கம் எளிதாக வரும், நிம்மதியான மனநிலை கிடைக்கும். வெட்டிவேர் ஒரு இயற்கை காப்பாளர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சளி, காய்ச்சல் மாதிரியான சிறிய நோய்க்கெல்லாம் தடுப்பு வைக்கும். உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்ன வெட்டிவேர் தண்ணீர் குடித்தா நோய்களை தடுக்கும்ன்றது. வெட்டிவேர் நீரை முகத்தில் தெளிச்சிங்கன்னா பிம்பிள் குறையும். வெட்டிவேர் தூள் கொண்டு குளிச்சிங்கன்னா உடம்பு வாசம் தரும். அழகு வெளியில இருந்து வரும் விஷயம் இல்லைங்க, உடல் சுத்தத்திலேருந்து வரும். அதனால தான் வெட்டிவேர் அழகுக்கு ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. வெட்டிவேர் இயற்கையான சிறுநீரக மருந்துன்னு சொல்லலாம். சிறுநீரகங்களை சுத்தம் செஞ்சு சிறுநீர் கழிக்க சிரமம் இருந்தாலும் இது உதவுது. அதனால் சிறுநீரக பிரச்சனை இல்லாமல் இது பாதுகாக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகளும் இருக்குது. இப்போது எல்லா நல்ல விஷயங்களுக்கும் ஒரு எல்லை இருக்கும்ல, அது போல் வெட்டி வேர் பாதுகாப்புன்னு தான். ஆனால் சில சின்ன விஷயங்களை கவனிக்கணும். அதிகமாக எடுத்தால் வயிற்றுப்போக்கு வர வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இதை குடிக்கக்கூடாது. வெட்டி வேர் எண்ணெய் நேரடியாக தோலுக்கு அதிகமாக போடக்கூடாது, எரிச்சல் வரும். சிறுநீரக நோயாளிகள் அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. எல்லாமே ஒரு அளவில் இருந்தால் தான் நல்லது. அதுதான் இயற்கையோட ரகசியம். இந்த வெட்டிவேரை வெட்டிவேர் பாய்கள், வெட்டிவேர் திரைகள் அப்படி முன்னாடி வீடுகளில் இருந்துச்சு. தண்ணீர் குடிக்க மடக்கு பானையில் வெட்டிவேர் வேற போட்டால் அந்த சுவை ஒரு முறை குடித்தவங்க மறக்கவே முடியாது. இப்போ கூட சித்த மருத்துவம்னா வெட்டிவேருக்கு தனி இடம் கொடுக்குறாங்க. இதுதான் நம்ம பாரம்பரிய பயன்பாடுகளாக இருக்குது. இந்த வெட்டிவேர் நம்ம உடல்நல நன்மைகளில் தாகம் தணிக்குது, சோர்வை போக்குது, உடல் வெப்பநிலையை சீராக்குது, முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, உஷ்ணத்தை தணிக்குது, கோடை காலத்தில் உடலை குளிர்விக்குது, மூட்டு வலிக்கு நிவாரணம் அளிக்குது. இப்படி ஏராளமான நன்மைகளை தருது. இந்த வெட்டி வேரை தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கிறதால தாகம் தணிக்கப்படும், உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கப்படும், வெயிலோட தாக்கத்தால் ஏற்படும் சோர்வு போக்கி உற்சாகம் அளிக்கும். வெட்டிவேருக்கு உடல் வெப்பத்தை தணிக்கும் சக்தி அதிகமாக இருக்குது. முடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த வெட்டிவேர் உதவுது. வெட்டியோரோட மருத்துவ குணம் மூட்டு வலிகளை குறைக்க உதவுங்க. அமைதிப்படுத்தவும் புத்துணர்ச்சி அளிக்கவும் இந்த வெட்டிவேர் உதவுது. வெயில் காலங்களில் குவளையில் வெட்டிவேரை போட்டு தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கிறது வழக்கமாக இருந்திருக்கு. வெட்டிவேரை பயன்படுத்தி செய்யப்பட்ட நீர் தாகத்தை தணிச்சு உற்சாகம் அளிக்கும் அப்படின்னு கூறப்படுது. இந்த வெட்டிவேர் ஒரு மூலிகை மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையோட ஒரு கலாச்சாரம். உடம்புக்கே நாள் மட்டும் இல்லைங்க, மனசுக்கும் இது குளிர்ச்சியை தருது. நம்ம முன்னோர்கள் சொன்னது போல மருந்தும் உணவு ஒன்று தான். வெட்டிவேர் அதுக்கான ஒரு சிறந்த உதாரணம் சொல்லப்படுது. இயற்கையோடு நம்ம இணைக்கிற வெட்டிவேரை நம்ம மீண்டும் நம்ம வாழ்க்கையில் சேர்த்துக்கணும். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு சில கேள்விகள் வரலாம். வெட்டிவேரை தண்ணியில் போட்டு டெய்லி குடிக்கலாமா? குடிக்கலாங்க, தினமும் குடிக்கலாம். ஆனால் அளவு 1 லிட்டருக்கு மேலே குடிக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் குடிக்கலாமா? மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் குடிக்கக்கூடாது. இந்த வெட்டிவேர் எண்ணெய் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயுர்வேத மற்றும் சித்த மருத்துவ கடைகளில் கிடைக்கும். இந்த வெட்டிவேர் பாய்கள் எப்போ எங்கே கிடைக்குது அப்படின்னு யாராச்சும் கேட்டிங்கன்னா சில கிராமங்களில் இன்னும் கிடைச்சிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா ஆன்லைனில் கூட இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இன்னமும் எத்தனை பேர் இந்த வெட்டி வேரை அப்பப்போ பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.